நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவரா? Are you the chosen one? தாயின் கர்ப்பத்தில் நீங்கள் முன்குறிக்கப்பட்டவரா? ஊழியத்துக்கென்று அழைக்கப்பட்டவர்களா? அப்போ உங்களுக்கான நேரம் வந்துவிட்டது. இனி நீங்கள் ஊழியம் செய்யாமல் இருக்கக்கூடாது. கர்த்தருக்காக இயங்கணும், வல்லமையாக ஊழியம் செய்யணும். ஊழியம் எப்படி செய்வது, எப்படி கர்த்தருக்காக இயங்குவது, எப்படியெல்லாம் ஊழியத்தில் போராட்டங்கள் உண்டு, அதை எப்படி ஜெயிக்கலாம், இதையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஏற்கனவே ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தாலும் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்களுக்கான வாய்ப்பு இதுதான். வல்லமை ஊழியர் பயிற்சி முகாமுக்கு உங்களை நான் அழைக்கிறேன். செப்டம்பர் மாதம் 23, 24, 25, 26, 27 ஆகிய தேதிகளில் செங்கல்பட்டில் உள்ள பிளெஸிங் ஸ்கூலில் நம்முடைய பயிற்சி முகாம் நடக்கிறது. உங்களுக்காக நாங்கள் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து என்னுடைய தந்தை ரெவரண்ட் டாக்டர் ஜவஹர் சாமுவேல் அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். கர்த்தர் உங்களை ஊழியத்திற்கென்று வேறு பிரித்து புதிய அனுபவத்திற்குள் நடத்துவார். You are the chosen one.